ஆலந்தூர் ஜிஎஸ்டி சாலையில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆக்கிரமிப்பு நிலத்தை அதிகாரிகள் மீட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
சென்னை ஆலந்தூர் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டிய இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பது சென்ட் நிலத்தை வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் உத்தரவின் பேரில் பல்லாவரம் வட்டாட்சியர் ஆறுமுகம் தலைமையில் பா மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் வந்து ஆக்கிரமிப்பு அடி இடிக்கும் பணி இப்போது நடைபெற்று வருகிறது. இது முக்கிய ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி உள்ளதால் அதிக அதிக பகுதியில் விலை போகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் சுமார் பல ஆண்டுகளாக இந்த ஆக்கிரமிப்புகளை வந்து வணிக நோக்கத்தில் கட்டப்பட்டு அங்கு லெதர் பொருட்கள் விற்பனை மையம் மற்றும் பர்னிச்சர் விற்பனை மையம் உள்ளிட்ட மூன்று இடங்களை வந்து கைப்பற்றி தனியார் வந்து வணிக நோக்கத்தில் செயல்பட்டு வந்தனர். இது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட உத்தரவின் பேரில் இன்று வந்து தொடர்ந்து அப்பகுதியில் கைப்பற்றும் முயற்சியில் வந்து அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அங்கு விராம பதாகைகளை நட்டு அதை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஆலந்தூர் ஒட்டிய சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் ஏற்கனவே ஒரு சுமார் ஒரு மூவாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்து வருவாய்த்துறை மீட்ட நிலையில் இந்த இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த நிலமும் மீட்கப்பட்டது. இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.